இழுத்துப்புடி. பவித்ரா, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசுனியா?
ம், ஆமா அத்தை, அம்மா காலையிலேயே பேசினாங்க.
ஆ சரிம்மா. இவரும் கூடிய சீக்கிரம் மனசு மாறி உங்களை ஏத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பா அவர்கிட்ட சொல்லிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்க. அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அத்தை. அதுக்கு காரணமே நீங்க தான்.
ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்காங்க. இதுதான் சரியான நேரம். இப்போ போய் இந்த ஜூஸ பவித்ராக்கு அக்கறையா குடுக்கற மாதிரி குடுப்போம். அப்பதான் அம்மாவுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும். அப்படியே அவங்க கிட்டயும் பேசி சரி பண்ணிடலாம். பவித்ரா, அம்மா, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
ஏன், எதுக்கு கேக்குற?
ஒன்னும் இல்லம்மா, பவித்ராவுக்கு என் கையால நானே ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் இங்கதான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கும் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
என்னது, நீயே போட்டு கொண்டு வந்தியா?
ஆமாம்மா. பவித்ரா, இந்தா இது குடி.
ஜூஸா? எனக்கு எதுக்கு?
என்ன பவித்ரா, நீ கர்ப்பமா இருக்க. இந்த டைம்ல நிறைய ஜூஸ் குடிச்சாதானே நம்ம குழந்தையும் நீயும் ஹெல்தியா இருக்க முடியும்.
கரெக்டு தான், ஆனா நீயே குடி.
அட, அப்படிலாம் சொல்லவே கூடாது பவித்ரா. இது ஆரஞ்சு ஜூஸ். இதை நீ குடிச்சேன்னா நம்ம குழந்தை என்ன மாதிரி இல்லாம உன்ன மாதிரி கலரா பிறக்கும். அம்மா கிட்ட வேணா கேளேன். மா, சொல்லுங்கம்மா.
இவன் நடிக்கிறானா இல்ல உண்மையிலேயே அக்கறையா பேசுறானா? ஒன்னும் புரியலையே.
என்ன பவித்ரா, இப்ப நீ குடிக்கிறியா இல்ல நானே ஊட்டி விடவா?
ஏய், என்ன பவி, வாங்கி குடி.
அத்தை, அது
அதான் சொல்றான்ல, வாங்கி குடி.
அட வாங்கிக்கோ பவித்ரா, குடி குடி.
என்ன இவன் இவன் இப்படிலாம் பண்ணவே மாட்டானே. ஒருவேளை இதுல விஷம் கிஷம் ஏதாவது கலந்துருப்பானோ?
குடி பவித்ரா, நல்லா இருக்கும், நானே பண்ணேன். அட குடி. ஏய், என்கிட்ட கிளாஸ் கொடு, நான் எதுக்கு இருக்கேன், நானே வச்சிடுறேன். நீ இனிமே குனிஞ்சு நிமிர்ந்துல வேலை பார்க்க கூடாது, சரியா?
என்ன பவித்ரா அது புதுசா இருக்கு?
எனக்கு புரியல அத்தை.
சரி.
அம்மா, இந்த குங்கும புள்ள எங்கம்மா கிடைக்கும்?
ம், எதுக்கு?
இல்லம்மா, பவித்ரா வேற மாசமா இருக்காளா, பாப்பா ஹெல்த்தியா இருக்கணும்ல, பால்ல கலந்து குடுக்கலான்னு இருக்கேன், அதான்.
ஆ, அதெல்லாம் ஏற்கனவே வீட்ல இருக்கு, வேணும்னா அடுத்த தடவை போட்டு கொடு.
சரிம்மா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
இவன் நிஜமாவே திருந்திட்டானா?
அப்படிதான் நினைக்கிறேன் அத்தை.
உட்காருங்க.
அங்கிள், நான் எப்படி இதில்?
மாப்பிள, நீங்க இந்த கம்பெனியோட எம்டி, உங்க சீட் இது, நீங்க தான் உட்காரணும். ப்ளீஸ் உட்காருங்க மாப்பிள, உட்காருங்க.
அங்கிள்,
என்னடா சந்துரு, ஏன் இங்க தனியா உட்கார்ந்திருக்க? என்னாச்சு, ஏன் இப்படி தனியா வந்து உட்கார்ந்திருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி, உன்னோட மாமனார் ஆபீஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
என்னம்மா நீ இந்த மாதிரி கேட்டால் எப்படிம்மா?
ஏன்பா, நீ ஏதோ அங்க நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுத்தேன்னு உங்க அப்பா பாராட்டிட்டு இருந்தாரு, நீ என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க, என்னாச்சு?
எனக்கு எதுவுமே பிடிக்கலம்மா.
என்னடா, என்ன சொல்ற?
ஆமாம்மா, எனக்கு எதுவுமே பிடிக்கல. இந்த வேலை, ஆஃபீஸு, கமிட்மெண்ட்டுன்னு இந்த மாதிரி எந்த டார்ச்சரும் வேணாம் தானே நான் சுதந்திரமாக ஜாலியாக இருந்தேன். இப்போ எதுக்கு எனக்கு இதெல்லாம்?
சந்துரு, என்னடா இது சின்ன குழந்தை மாதிரி? உன்னை யார் அங்க போய் வேலை பார்க்க சொன்னா? நீ எம்டியா தானே இருக்க, உனக்கு கீழே 10 பேரு வேலை செய்ய போறாங்க, நீ அவங்கள வேலை வாங்க போற.
புரியாம பேசாதம்மா. நான் நம்ம அப்பா கம்பெனிக்கே இது வரைக்கும் போனது கிடையாது. நான் ஏம்மா அவங்க கம்பெனிக்கு எம்டியா இருக்கணும்? அப்படியே அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சுன்னா அவர் பொண்ணை ஆக்கிக்க வேண்டியதானே? அவங்க அதுக்கு படிச்சவங்க தானே.
என்னடா இப்படியெல்லாம் பேசாத. முன்னாடியெல்லாம் நீ ஒருத்த மட்டும்தான், யார பத்தியும் நீ கவலைப்பட தேவையில்லை. ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆகி உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா. எத்தனை நாள் தான் அப்பாவோட காசுலயே நீயும் சாப்பிட்டுட்டு இருப்ப? சுயமா சம்பாதிக்க வேணாம், அதுதானே உனக்கும் அழகு. அது மட்டும் இல்லடா, உங்க அப்பா சூர்யாவை மொத்தமா வெறுத்துட்டாரு. உன்னதான் முழுசா நம்பிக்கிட்டு இருக்காரு. அவருக்காக நீ இவ்ளோ பெரிய விஷயம் பண்ணதுனால அவர் அவ்ளோ பெருமையா இருக்காரு. உன் மேல பெரிய மரியாதையே அவருக்கு இருக்கு. இப்ப கூட பார்த்தல, உன் மாமனார் ஏதோ சின்ன விஷயத்த சொல்லி பாராட்டினதுக்கு எவ்ளோ பெருமையா சிரிச்சு சந்தோஷமா இருந்தாருன்னு புரிஞ்சுக்கோடா. அவரோட நம்பிக்கைய நீதான் காப்பாத்தணும்.
அம்மா, அது இல்லம்மா இப்ப பிரச்சனை.
வேற என்ன பிரச்சனை உனக்கு?
மா, ஸ்வேதாக்கு என்ன பிடிக்கலம்மா. எனக்கும் அவங்க செட் ஆகல. இந்த எம்டி போஸ்ட்டை கூட நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. எனக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பாகவும் வெறுமையாகவும் இருக்குமா. இது இப்படியே போச்சுன்னா நான் என்னையே இழந்துருவேனோன்னு தோணுதுமா. ரொம்ப வெறுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குமா எனக்கு. ஏதோ போட்டு என்னை அமுக்கிற மாதிரி இருக்கு எல்லாரும் சேர்ந்து.
என்ன சந்துரு, ஏன்டா அப்படிலாம் பேசுற?
ஆமாம்மா, உனக்காக தான் நான் அவங்ககிட்ட பரிஞ்சு பேசுறேன். யாரு மனசையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பேசுறேன். ஆனா அவங்க என்னடானா எப்ப பார்த்தாலும் என்னை மூஞ்சி அடிச்ச மாதிரியே பேசுறாங்க. என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
அது சந்துரு, கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான் இருப்பாங்க. போக போக கண்டிப்பா அவ உன்னை புரிஞ்சுப்பா.
இல்லம்மா, இதெல்லாம் மாறுமா இல்ல லைஃப் லாங் இப்படியே போயிருமோன்னு பயமா இருக்குமா.
இல்லப்பா.
பொதுவா சொல்லணும்னா என் டோட்டல் லைஃபும் வேற மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரே ட்ராஜடியா இருக்குமா.
எல்லாத்துக்கும் நான் தான் காரணமாயிட்டேன்ல சந்துரு. எல்லாமே என் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பொருத்தமான விஷயத்தை தான் பண்ணணும்னு பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஆனா உன் கல்யாண விஷயத்துல மட்டும் நான் உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யல. நான் கோட்டை விட்டுட்டேன்.
அம்மா, என்னம்மா?
இல்லடா, என்ன என்ன பண்ண சொல்ற? நான் பெத்த பசங்களுக்காக யோசிக்கிறதா, இல்ல வந்த மருமகளுங்களுக்காக யோசிக்கிறதா, இல்ல அவருக்காக யோசிக்கிறதா எனக்கு தெரியலடா. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
ஆ வரேன்பா. சொல்லுங்கப்பா.
ஆ, அம்மா கிட்ட இதில் கையெழுத்து போடணும்னு சொல்லு.
அப்பா நீங்களே.
போய் சொல்லுமா.
ம் சரிப்பா. மா, அம்மா, அப்பா உங்களை கூப்பிடுறாரு.
ம் ம் சொல்லு. அப்பா என்ன கூப்பிடுறாரா?
ம்
தல. என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஐஸ்வர்யா, ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் பேமெண்ட் செட்டில் பண்ணோம். இந்த செக்கில் கையெழுத்து போட சொல்லு. ஐஸ்வர்யா, டைம் ஆச்சு, ஆஃபீஸுக்கு முன்னால் பேங்க்கு போகணும்.
இந்தா கொடு. நகரு.
மா, அப்பா இந்தாங்கப்பா.
மாமாவை கூப்பிடு.
ம் சரிங்கப்பா.
ராஜாராம், பேங்க்கு கிளம்பிட்டியாப்பா?
ஆமாக்கா.
கேளு.
சரி
ம்.
என்ன விஷயம்?
அப்பா, நீங்க என்ன கம்பெனிக்கு வர சொல்லிட்டே இருந்தீங்களப்பா. நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். எனக்கும் அதுதான் சரின்னு படுதுப்பா. உங்க கூடவே நம்ம கம்பெனிக்கு வந்துடுறேன்ப்பா.
ஐயா, எனக்கு வேலை போச்சு, ஒரு வேலை போட்டு கொடுங்கன்றத இப்படி கூட கேட்கலாமோ?
என்னப்பா ராஜாராம், அதான் அவனே இப்ப கம்பெனிக்கு வரேன்னு சொல்றான்ல, சரின்னு சொல்லுப்பா.
அக்கா, பொய் சொல்றவன் நம்பிக்கை துரோகம் பண்றவனுக்கெல்லாம் என் கம்பெனியில் வேலை கிடையாது.
ஐயோ அப்பா, நான் உண்மையிலே யாருக்கும் துரோகம் பண்ணலப்பா.
ம்.
அந்த பவித்ரா தான் நல்லவ மாதிரி நடிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்ததுப்பா. என்ன நம்புங்க, எடுத்து சொல்லுங்க அத்த.
டேய், பண்ற தப்பையெல்லாம் பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நாடகம் போடுறியா? போடாங்கிறது.
என்னப்பா ராஜாராம், நீ என்ன தப்பு செய்யற புள்ளையவா வளர்த்திருக்க? அவனை நம்புப்பா. நீயே அவனை ஆதரிக்கலன்னா அவன் எங்க போவான் சொல்லு? கொஞ்சம் அவன் முகத்தை பாருப்பா. ஆ,
யாரு இவனா என் புள்ள? பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக என் தலையிலேயே அடிச்சு சத்தியம் பண்ணவன் இவன் என் புள்ளையா? என் கண்ணு முன்னாடி நீ கூடாதுன்னு சொல்லுங்க, போ சொல்லுங்கிறது.
அது இல்லப்பா.
இத பாரு ராஜாராம், நீ திட்ட வேண்டியது இவன இல்ல, உன் பொண்டாட்டிய. எவளோ ஒருத்திய சூர்யாவுக்கு கட்டி வச்சுட்டு அவளோட ராசியில பாவம் இன்னைக்கு அவன் வேலையும் போய் நிக்கிறான். இனிமே அவன் எங்க போவான் சொல்லு? எல்லாத்துக்குமே காரணம் அந்த பவித்ராவும் பொன்னியும் தானே, சூர்யா இல்லப்பா.
அக்கா, எல்லாம் கூட்டா சேர்ந்து தான் பண்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. நீங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ணி வராதீங்க. அவனை என்கிட்ட வேலை கேட்க வேணாம்னு சொல்லுங்க. என் கம்பெனியில் வேலை கிடையாது, வேற எங்கேயாவது தேடிக்க சொல்லுங்க.
பா, என்னத்த அத்த, இந்த பவித்ரா செஞ்ச காரியத்துக்கு நான் என்னத்த பண்ணுவேன்? நான் என்ன சொன்னாலும் என்ன போன்றாரு. அவர் என்ன மன்னிக்கவே மாட்டாரா?
நான் மாத்துறேன், கொஞ்சம் கொஞ்சமா ராஜாராம நான் மாத்துறேன். நீ கவலைப்படாம போ சூர்யா.
ம், சரி அத்த.
கடவுளே, நான் ஆசைப்பட்ட மாதிரி பவித்ராவை நல்லபடியா இந்த வீட்டு மருமகளை தாலி கட்டி கூட்டிட்டு வந்தாச்சு. ஆனா அந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். பெரியவன் வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சதுன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு இளையவனோட வாழ்க்கைய பலிகடாவை ஆக்கி தான் பண்ணியிருக்கோன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் குடும்பம் எப்பவும் சந்தோஷமா ஒன்னா கலகலப்பா இருக்கும். ஆனா இப்போ ஆளுக்கு ஒரு திசையில மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணீரும் கம்பலையுமா சுத்துறாங்க.
பார்க்க முடியல. என் புருஷன், நான் வேணும்னே தான் எல்லாத்தையும் அவர்கிட்ட மறைச்சேன். அவரை அசிங்கப்படுத்திட்டேன்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே தவிச்சுக்கிட்டு இருக்காரு. என் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. என் கையால ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேங்கிறாரு. அவர் வாய் நிறைய பொன்னி பொன்னி பொன்னின்னு என்னை கூப்பிடுறது என் காதுல இன்னும் தேனா ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி திரும்ப என்னை எப்ப கூப்பிடுவாரு? அவரை நல்ல விதமா என்னை புரிஞ்சுக்கணும். என் கூட திரும்பவும் அவர் பேசணும். அதுக்கு நீ தான் வழி பண்ணணும். என் ரெண்டு மருமகளுங்களும் ரெண்டு குத்து விளக்குங்க மாதிரி. அவங்க நல்லபடியா அவங்க புருஷங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும். எல்லாமே உன் கையில தான் இருக்கு. நல்லபடியா வாழவை, நல்லபடியா அவங்கள வாழ விடு. ஐஷு, ஏய் என்னாச்சு? என்ன ஐஷு இங்கேயே நின்னுட்டு இருக்க?
அம்மா, அப்பா இப்படியே கோவத்திலே இருந்துருவாராமா?
ஏய் என்ன, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
ஆஹா, இல்லம்மா. அப்பா இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட கோவப்பட்டு கூட பேசி நாங்க யாருமே பார்த்ததில்லம்மா. ஆனா இப்ப 2-3 நாள் ஆகியும் உங்களை பார்த்தாலே எந்திரிச்சு போயிடுறாருமா. வீட்டுல சாப்பிடவும் மாட்டேங்கிறாரு. நீங்களும் கவலையாவே இருக்கீங்கம்மா. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அப்பா உங்களை எப்படியே வெறுத்துருவாரோன்னு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏய் ஐஷு, என்ன இது? ஏய் இத பாரு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிடும். ம்
அப்படி என்னம்மா அப்பாக்கு உங்க மேல கோவம்? நீங்க தான் சொல்றீங்கல்ல எந்த உண்மையையும் மறைக்கணும்னு மறைக்கலன்னு. அப்புறம் ஏம்மா அப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு?
ஐஷு, உன் அப்பா கோவம்லாம் தண்ணியில எழுதுன மாதிரி தானா அழிஞ்சு போயிடும் கொஞ்ச நாள்ல. ஆனா அதெல்லாம் நீங்க யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. இங்க பாரு, நீயாகட்டும் அப்புறம் பிரியாவாகட்டும் எப்பவுமே சந்தோஷமா சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்கணும். ம், எல்லாத்தையும் அம்மா பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
ம் சரி, நீ சாப்பிட்டியா?
ம்,
ஆமா, பிரியா எங்க?
அவ ரூம்ல தாம்மா இருக்கா. உங்களை பத்தி தாம்மா நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கா.
சரி, நீ அவளையும் சேர்த்து கூட்டிட்டு வா. நான் ஒன்று பண்றேன், உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி நூடுல்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
ம், சரிம்மா.
ம் சரி, கண்ணு தொடச்சுக்கோ, கண்ணு மையெல்லாம் அழியுது பாரு. ம் போ.
ம், சரிம்மா.
ராஜாராம், சூர்யா சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சு பாத்தியாப்பா?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்ப அதை பத்தி பேச வேணாம்.
சார் வணக்கம் சார்.
யார் நீங்க?
KMR தங்கக்கடை ஆசாரி சார். நான் உங்க சம்மந்தி தான் அனுப்பிச்சாரு.
ஓ அப்படியா, வாங்க வாங்க உள்ள வாங்க.
ம், ஓகே சார்.
என்ன ராஜாராம், எதுக்கு ஆசாரிய வீட்டுக்கு வர வச்சிருக்காரு மாணிக்கம்?
தெரியலையே, பேசி பார்ப்போம்.
ஆ
ஆ வாங்க உட்காருங்க. ஐஸ்வர்யா, சாரு குடிக்க ஏதாவது கொண்டு வா.
அப்பா சரிங்கப்பா.
நீர் ஐஸ்வர்யா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
அப்புறம் என்ன விஷயமா அனுப்பிச்சாரு?
அத்தை, யாரோ ஆசாரியா வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம்,
மாமா ஜூஸ் எடுத்துட்டு வர சொன்னாரு.
ஓ, ஆசாரி வந்திருக்காரா?
ம்
பவித்ரா, நீ ஜூஸ் ரெடி பண்ண, நான் போய் பார்க்கறேன்.
ம்.
உங்க சம்மந்தி நம்ம நகைக்கடையில் 1,00,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்தாரு. அது இப்பதான் முடிஞ்சுது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குமோ அதையே செலக்ட் பண்ணிக்க சொல்லி அனுப்பியிருக்காரு.
என்னது, 1,00,000 ரூபாய் நகை சீட்டா? என்ன சொல்றீங்க? யாரு யார பத்தி சொல்றீங்க?
உங்க சம்மந்தி சீனிவாசன் இருக்காரு, அவர்தான்.
ஆமா, சம்மந்தி இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு, ஆசாரியை அனுப்பி வைக்கிறதா. அதான் அவரும் வந்திருக்காரு.
இதை பாருங்க சார்.
ம், இங்கே ஏற்கனவே எல்லாம் நிறைவா இருக்கு. அவர் கொடுத்து தான் நிறையணும்னு இங்கே ஒன்றும் அவசியம் இல்லை. போய் சொல்லுங்க. சொல்லு.
என்னம்மா சார் ஏன் கோவமா பேசிட்டு போறாரு?
1,00,000 ரூபாய்க்கு எத்தனை சவரன் வரும்? அவங்க பொண்ணுக்கு என் தம்பி பையன் தாலி கட்டினதே பெரிய விஷயம். இதுல இந்த பிச்சைக்கார சீர் செஞ்சு இன்னும் எங்களை அவமானப்படுத்துறாங்களா? ஒண்ணும் வேணான்னு போய் சொல்லுங்க.
அண்ணி, நீங்க பேசுறது தப்பு. நாமளும் அவங்க கிட்ட வரதட்சணைன்னு எதுவும் கேட்கல. அவங்களும் அவங்க பொண்ணுக்கு ஆசைப்பட்டு ஏதோ பண்ணணும்னு மனசுல வச்சுக்கிட்டு ஆசாரியை அனுப்பியிருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டதை அவங்க பண்ணிட்டு போட்டுமே, இதுல என்ன தப்பு இருக்கு?
இங்க பாரு பொன்னி, தப்பு சரியில்லை என்கிட்ட எதுவும் பேசாத.
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல.
எக்கேடாவது கெட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
நீங்க ஏன் எந்திரிச்சிட்டீங்க? உட்காருங்க. பவித்ரா, ஜூஸ் கொடு.
இல்லைம்மா, இருக்கட்டும். டிசைனில் எது பிடிச்சிருக்குன்னு சொன்னா நான் கிளம்பிடுவேன்.
சரிங்க, அப்ப கொடுங்க. நான் பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன். ம்
சரிம்மா, அப்போ நான் வரேன்.
ம் வாங்க.
அம்மா, அப்பாவும் அத்தையும் ஏமா இப்படி பேசிட்டு போறாங்க? பவித்ரா அண்ணிய பாருங்கம்மா, கண் கலங்கி நிக்கிறாங்க.
பவிமா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
இல்ல அத்தை, வந்தவர் என் அப்பாவை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு சொல்லுங்க? நாங்க வசதி இல்லாதவங்க தானே இதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
ஏய், நீ ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிற? இத பாரு, நாங்களும் இந்த மாதிரி ஒரு நிலைமையிலேருந்து தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். என்ன இப்போ வீட்டில் இருக்கிற சூழ்நிலைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அந்த கோவத்திலேயே அவங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் மாறிடும். அவங்க கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பாங்க, உன் குடும்பத்தையும் புரிஞ்சுப்பாங்க. நீ எதையும் மனசுல வச்சுக்காதம்மா. ம்.